நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNUSRB official notification release பண்ணியிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் ஏஜ் குறித்து நிறைய நண்பர்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அந்த ஏஜ் குறித்து நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். மொத்த பணியிடங்கள் 8826 அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஆன்லைனில் 8/3/2019 முதல் 8/4/2019 வரை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற தகவலை கொடுத்துருந்தாங்க. ஏஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1/7/2019 அன்று 18 வயதை நிறைவுற்றவராக இருக்க வேண்டும். அதே போல் 24 வயதிற்கு மேற்படாதவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் ஜென்ரல் கேட்டகிரி, இது ஓசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எந்தவித சந்தேகமும் நண்பர்களுக்கு இல்லை. அதே போல் பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி இதில் 26 வயது வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேட்டகரிக்கு 29 வயது வரைக்கும் அப்படின்ற தகவலை கொடுத்துருந்தாங்க. இதில் தான் நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. நம்ம காலையில் அப்லோட் பண்ண வீடியோவுக்கு கீழேயும் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க ஏஜ் குவாலிஃபிகேஷன் குறித்து. அவங்களோட அஃபிஷியல் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி இருக்கும்பொழுது அவங்க அழகான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது குறித்து நம்ம பார்க்கலாம். TNUSRB அவங்களோட ஹெல்ப்லைனில் கால் பண்ணி கேட்கும்போது இந்த டேட் ஆஃப் பர்த் குறித்த சந்தேகங்களுக்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்தாங்க. பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி இவங்களுக்கு 26 வயது வரை அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 1/7/1993 அன்று அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே போல் 1/7/2001 அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த 93ல் இருந்து 2001 இந்த தேதிகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்ளை பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. அதே போல் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் 29 வயது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த வயது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 1/7/1990 அன்று அல்லது அதற்கு பின் பிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே போல் 1/7/2001 அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த 1990ல் இருந்து 2001 வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் பிறந்த நண்பர்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே போல் ஓசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அவங்களே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதே போல் 1/7/2019 அன்று 18 வயது நிறைவுற்றவராக இருத்தல் வேண்டும். அதே போல் 24 வயதிற்கு மேற்படாதவர்களாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல்களை நண்பர்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கலாம். இந்த தகவல்கள் எல்லாமே TNUSRBயோட அஃபிஷியல் ஹெல்ப்லைனுக்கு காண்டாக்ட் பண்ணி நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து TNUSRB சிலபஸில் இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நோட்ஸ்லாம் பார்க்கலாம். அதே போல் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டான உடல் திறன் தேர்வுக்குரிய தகவல்கள் எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பார நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக கிடச்சிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்களுக்கு இந்த செய்தி தெரியாமல் இருக்குது, கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?